புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடித்து வெளியான ஒரு மெகா ஹிட் கிளாசிக் திரைப்படமான அன்பே வா என்ற திரைப்படத்தில் முதன் முதலில் நடிக்க இருந்தவர் எம்ஜிஆர் இல்லையாம், அது வேறு ஒரு நடிகராம். அந்த நடிகர் யார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். திரைத்துறையில் பல்வேறு சாதனைகளை படைத்திருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வித்தியாசமான கோணத்தில் நடித்திருந்த படம் என்றால் அது அன்பே வா என்ற திரைப்படம்தான். காதல் மற்றும் காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து திரைக்கதை அமைக்கப்பட்ட இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தாலும் அன்பே வா என்ற இந்த திரைப்படத்தில் முதன் முதலில் கதாநாயகனாக நடிக்க இருந்தது எம்ஜிஆர் அல்ல என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். அதாவது தமிழ் சினிமாவில் பழமையான தயாரிப்பு நிறுவனம் என்று அழைக்கப்படும் ஏவிஎம் நிறுவனம் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியான படம் அன்பே வா என்ற திரைப்படம். எம்ஜிஆர், சரோஜா தேவி, நாகேஷ், டி ஆர் ராமச்சந்திரன், மனோரமா உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கியிருந்தார். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். இந்த திரைப்படத்தின் அனைத்து பாடல்களையும் கவிஞர் வாலி எழுதியிருந்தார். ஏவிஎம் நிறுவனம் தயாரிப்பில் எம்ஜிஆர் நடித்த முதல் கலர் திரைப்படம் என்ற அறிவிப்பு வெளியான உடனே இந்த அன்பேவா என்ற திரைப்படத்திற்கான எதிர்பார்ப்பும் அதிகமாக இருந்துள்ளது. அதேபோல் எம்ஜிஆர் தனது வழக்கமான பாணியிலிருந்து விலகி முழுக்க முழுக்க ஒரு காதல் படத்தில் நடித்தது இதுதான் முதல் முறை. ஆனால் அன்பேவா என்ற இந்த திரைப்படத்தின் அனைத்து பாடல்களும் நல்ல வரவேற்பை பெற வேண்டும் என்று ஏவிஎம் நிறுவனம் பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. மேலும் இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு மற்றும் இறுதிக்கட்ட பணிகள் அனைத்தும் முடிந்து சென்சாருக்கு செல்லும் முன் எம்ஜிஆருக்கு இந்த படத்தை ஸ்பெஷல் காட்சியாக திரையிடப்பட்டுள்ளது. தான் நடித்த அன்பேவா என்ற இந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு வெளியில் வந்த எம்ஜிஆர், இது எனக்கான படம் இல்லை, மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனுக்காக எடுக்கப்பட்ட திரைப்படம் இது, மியூசிக் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு என்று கூறியுள்ளார். எம்ஜிஆர் திரைப்பட பாணியில் இருந்து விலகி புதிய கதையம்சத்துடன் எடுக்கப்பட்ட அன்பேவா என்ற இந்த திரைப்படம் இன்று வரை ரசிகர்கள் மத்தியில் போற்றப்படுகிறது. அதே சமயம் இந்த திரைப்படத்தில் முதலில் நடிக்க இருந்தவர் எம்ஜிஆர் அல்ல. இந்த படத்தை முதலில் சிறு பட்ஜெட் படமாக எடுக்க நினைத்து நடிகர் ஜெயசங்கரிடம் கதையை சொல்ல நடிகர் ஜெயசங்கரும் நடிப்பதற்காக ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் ஏ வி மெய்யப்ப செட்டியார் எம்ஜிஆரை வைத்து ஒரு படம் தயாரிக்க வேண்டும் என்று முடிவெடுத்ததால் அன்பேவா படத்தின் பட்ஜெட் பெரியதாகி அவர் நினைத்தபடி எம்ஜிஆர் நடிப்பில் இந்த திரைப்படத்தை எடுத்துள்ளார். இது குறித்து நடிகர் ஜெயசங்கரிடம் சொல்லிவிட்டுத்தான் ஏ வி மெய்யப்ப செட்டியார் இந்த மாற்றத்தை செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.